Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். ஸோ மஞ்சள்லாம் அறுவடை பண்ணி, அதை அலம்பி, க்ளீன் பண்ணி, பிளான்ச் பண்ணி, கட் பண்ணி, உணர்த்தி, காய வச்சு, இப்போ எல்லாம் பேக் பண்ணி டிஸ்பேச்சும் ஆயாச்சு, எல்லாம் காலியும் ஆயாச்சு. பட் நம்ம கிச்சனுக்கு புது மஞ்சப்பொடி வந்தாச்சு. ஸோ ஒவ்வொரு ஒரு சீசன்லேயும் அந்த புது மஞ்சப்பொடி வந்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். போன வருஷத்து மஞ்சப்பொடி இப்போ தான் ஒரு வாரம் முன்னால் கொஞ்சம் தீர்ற மாதிரி இருந்தது. பட் புது மஞ்சப்பொடி வந்தாச்சு. இந்த மஞ்சப்பொடி வந்து நிறைய பேர் நிறைய நாங்கள் யூஸ் பண்ணலாம், நிறைய யூஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிறேன். நிறைய யூஸ் பண்ணவே வேண்டாம். சமையலுக்கெல்லாம் ஒரு பிஞ்ச் போதும். ஸோ இது வந்து ரொம்ப அப்படி கலர் வராது, because ரொம்ப நேச்சுரல் மஞ்சள் இது. கடையில் வாங்குறது வந்து சிலதெல்லாம் கலர் ஆட் பண்ணுறாங்கிறா, எனக்கு தெரியாது. பட் வந்து அது கலர் ஜாஸ்தி வருங்கிறா. இது டிபெண்டிங், ரெண்டு வெரைட்டி போட்டதுனால ஒரு வெரைட்டியில் கொஞ்சம் கலர் ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு வெரைட்டி இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் நாங்கள் மில் கிரைண்டர்லேயே வீட்லேயே அரைச்சோம். இப்போ என்னோட இது என்னென்னா, என் ஃப்ரெண்டு ரேவதி வந்து பூனால பாட்லேயே போட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு மஞ்சள் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தா. அந்த ஃபோட்டோவை நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்ம சேனலில் போடுறேன். அதை பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து வீட்லேயே நீங்கள் ரெண்டு மூணு பாட்டில் போட்டேன்னா உங்கள் வருஷத்து யூஸ்க்கு வீட்லேயே நீங்களே தயார் பண்ணிக்கலாம். சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் ஒரு ரெண்டு பாட்டில் மூணு செடி போட்டேன்னா அந்த மூணு செடியிலேருந்து வர மஞ்சள் வந்து காய வச்சு நீங்கள் பால்கனிலேயோ இங்கேயோ இல்லை வீட்லேயே காய வச்சுட்டு மிக்சிலேயே பொடிச்சுட்டேன்னா உங்கள் வருஷத்து யூஸ்க்கு யூஸ் ஆகும். ஸோ வெளியில் வாங்கவே வேண்டாம் மஞ்சள். ஸோ மாமி வந்து என் ஃப்ரெண்டு அண்ட் ரொம்ப நல்லா கார்டனிங் பண்ணுவாள். அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சோன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சின்ன ஒரு பாட்டில் போட்டு இந்த மாதிரி எடுத்திருக்காளே மஞ்சள்னு. அது வந்து நமக்கு தெரியும் அஷூரன்ஸ், நல்ல மஞ்சள், நல்ல மஞ்சள் பொடின்னு. ஸோ கலப்படம் இல்லாத மஞ்சள் பொடி அப்படின்னு. அந்த வேரோடு இருக்கிற ஒரு ரூட்டை வந்து நீங்கள் ஒரு மூணு பிளான்ட் பண்ணேன்னா நல்லா வரும். அதை தவிர என்னன்னா, மஞ்சள் வந்து நிறைய பேர் தண்ணியில் போட்டு குடிப்போம், பாலில் போட்டு குடிப்போங்கிற இதெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணவே வேண்டாம். எப்போவாவது வாரத்தில் 2 நாள், வாரத்தில் ஒரு நாள் தண்ணியில் போட்டு குடித்தாலோ பாலில் போட்டு குடித்தாலோ நல்லது. பட் மஞ்சள் ஓவராக யூஸ் பண்ணி நிறைய கன்சியூம் பண்ணால் ரொம்ப நல்லது அது அப்படின்னு நினச்சிருந்தா அது தவறு ஆக்சுவலி. Because அது வந்து என்ன ஆகும்னா ஃப்ளாட்டுலன்ஸ், கேஸ் ஃபார்மேஷன் வரும் ஜாஸ்தி மஞ்சளானா. அண்ட் கிட்னிஸ்க்கும் நல்லது இல்லை. ஸோ எல்லாமே நம்ம வந்து திட்டமாக தான் யூஸ் பண்ணணும். ஒரு பிஞ்ச் அவ்வளோதான் போடணும். அது ஆன்டி பாக்டீரியல். ஸோ நம்மளோட ஃபுட்டில் அது சேர்ந்ததுன்னா அது நல்லது. ஏதாவது கண்டாமினேஷன் இருந்தால் தவிர்க்கும். அதை தவிர மஞ்சள் செடியில் என்னன்னா உங்களுக்கு பூச்சியே வராது. ஜாஸ்தி பாதுகாத்து அதை ரொம்ப அப்படியே பொத்தி பொத்தி வளர்க்கணும்னுலாம் கிடையாது. அது பாட்டுக்கு வளரும். ஸோ அடியில் பூமியில் இருக்கிறதுனால நல்ல வாட்டர் அப்சார்ப்ஷன் இருக்கும். நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணது வந்து 25 கிலோ மஞ்சள். பட் அதுலேருந்து காய வச்ச அப்புறம் ஒரு 6 கிலோ தான் கிடச்சிது. ஸோ எல்லாம் வந்து டீஹைட்ரேஷனில் தண்ணி இவாப்ரேட் பண்ணி போய் அவ்வளோதான் கிடச்சிது. ஸோ அவ்வளோ அருமையான ஒரு ப்ராடக்ட் மஞ்சள். ஸோ இந்த மஞ்சள் ப்ராஜெக்ட் இந்த வருஷத்துக்கு எங்களுக்கு ஆயாச்சு.
நாங்களும் இதுக்கெல்லாம் புதுசு தான். நாங்கள் வந்து, நான் டீச்சர், மாமா வந்து கார்ப்பரேட்டில் இருந்தார். எப்படி வளர்க்கணும், எப்படி போடணும் ஒன்றும் தெரியாது. நாங்களும் கற்றுன்னு கற்றுண்டு ஒரு ஒரு வருஷமும் ஈல்டு ஜாஸ்தி ஆகிட்டு வருது. ஸோ ஈல்டு நெக்ஸ்ட் இயர் இன்னும் ஜாஸ்தியானால் இன்னும் நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் சிரமப்படணும், லெபோரியஸ் ப்ராசஸ். எங்கள் அடுத்த ப்ராஜெக்ட் வந்து பெப்பர். மிளகு வந்து இன்னும் பச்சையாக இருக்குது. இது கொஞ்சம் ஒரு மாதிரி பர்பிள் கலர் ஆனோடனே, அது கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சோடனே குருவி எல்லாம் வந்து கொத்தும். அந்த டைமில் நமக்கு தெரியும் இது ரெடி அப்படின்னு. ஸோ அந்த சைனுக்கு பார்த்துட்டு இருப்போம் நாங்கள். அந்த பழுத்த மிளகை வந்து குருவி கொத்துறத ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அது ரொம்ப இதுவாக சாப்பிடும் அதை. அப்போ நம்ம பறிச்சோன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக கிடச்சி பெப்பர் வந்து நல்லா காட்டமாக இருக்கும் மிளகு. ஸோ மிளகுலேயும் வந்து நிறைய கலப்படம் இருக்குது. பப்பாயா சீட்ஸை கலக்கிறா, அது இதுங்கிறா. பட் பெப்பர் வந்து நம்ம இந்த மாதிரி தோட்டத்தில் தான் க்ரோ பண்ண முடியும், பாட்லெல்லாம் வைக்க முடியாது. புஷ் பெப்பர்னு ஒன்று வந்திருக்குங்கிறா. அது வந்து வீட்டில் வைக்க முடியுமா, அப்பார்ட்மெண்ட்டில் வைக்க முடியுமான்னு தெரியாது எனக்கு, நான் போட்டுக்கல. பட் அதை பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுவும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பெப்பர், டர்மரிக், மஞ்சள் எல்லாம் வந்து நல்ல சம்மர் சீசனில் தான் வருது. ஸோ எங்கள் மஞ்சள் வந்து காஞ்சதே இந்த நல்ல வெயில் கொளுத்திட்டு நல்லா விறகு மாதிரி காஞ்சி கொடுத்து. ஸோ அந்த மாதிரி காஞ்சது தான் நான் மில் கிரைண்டர்லேயே பொடிச்சேன். அதே மாதிரி தான் பெப்பரும் இப்போ காய வைப்போம். ஸோ நேச்சரோட இதுவே வந்து என்னென்னா, இந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம் நல்ல வெயில் இருக்கிற சீசனில் தான் வருது. ஸோ இந்த கிளைமேட் அது எல்லாம் வந்து நேச்சர் பார்த்து பார்த்து அந்தந்த ப்ரொடியூஸை அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுறது. இந்த கிளைமேட், என்வாயன்மெண்ட் எல்லாம் காப்பாற்றுறது நம்ம பொறுப்பு. ஸோ நம்ம வந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்து அங்கேயும் இங்கேயும் ட்ரில் பண்ணி போர்வெல்லை தோண்டி சப்சாயில் எல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணி என்வாயன்மெண்ட்டெல்லாம் ரெயின்ஸ் எல்லாம் சீசனெல்லாம் வராதிக்கு, வெயில் காலத்தில் வெயில் வராதிக்கு, குளிர் காலத்தில் வெயில் வந்து எல்லாம் நம்ம மாற்றினோன்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ் ப்ரொடியூஸ் எல்லாமே டேமேஜ் ஆகும். ஸோ எல்லாத்தையும் யோசித்து கொஞ்சம் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி மினிமலிசம் ப்ராக்டிஸ் பண்ணி டீக்ளட்டரிங் ப்ராக்டிஸ் பண்ணி, டீக்ளட்டரை விட மினிமலிசம். ஏன்னா வந்து ஆர்கனைஸ்டாக நான் வச்சுருக்கேன், நிறைய சாமான் இருந்தாலும் ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கிறதுங்கிறது it's not a good thing. நம்ம வந்து கம்மியாக ஓனர்ஷிப் வச்சுக்கிறது தான் நல்லது. அது டீக்ளட்டர் பண்ணுறதுக்கே வேண்டி வராது, கம்மியாக வச்சுக்கணும் எல்லாம். அண்ட் மோர் வித் நேச்சர் இருந்தேன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நன்னா போகும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.